தெற்கு பார்த்த மனைக்கு மேற்கு வாசல் வைப்பது சிறப்பா, கிழக்கு வாசல் வைக்கலாமா? நிறைய அன்பர்கள் கேட்குறாங்க. அந்த வகையில இப்போ ஒரு தெற்க பார்த்த ஒரு வீடு, உதாரணத்திற்கு ஒரு 28.25 அடி உள்ள ஒரு மனை, இது 35.5 125 குழி பசுமனை உள்ள ஒரு அருமையான மனை. அந்த வகையில தெற்க பார்த்த வீட்டிற்கு நீங்க வாசல் தெற்கே வச்சு கட்டிக்கிறது நல்லது. ஒண்ணு, தெற்க பார்த்த வீட்டிற்கு மேற்கு வாசல் வைக்கக்கூடாது. காரணம், தெற்க பார்த்த வீட்டிற்கு கன்னி மூலை மிதித்து போற மாதிரி இருக்கும், அப்பொழுது வைக்கக்கூடாது. தெற்க பார்த்த வீட்டிற்கு கிழக்கு வாசல் உச்சஸ்தானமாகிய ஈசானத்துல வைக்கலாம். அப்ப நீங்க வைக்கும் போது இப்படி பிரிச்சு அக்னி மூலையில கிச்சன் வைத்து கன்னி மூலையில பெட்ரூம் அமைக்கிறது. அப்ப இங்க வந்து இப்படி பிரிச்சுட்டு இதற்குண்டான வாசல் வச்சு ஈசானத்துல அப்பா அம்மா படுப்பதற்கு உண்டான அறையும் அட்டாச் டாய்லெட்டும் காமன் டாய்லெட்டும் இதற்கு உண்டான பூஜையும் வைக்கிறது சிறப்பு. இது ஸ்டடி ரூம் ஆர் அப்பா அம்மா ரூம், பெட்ரூம் பெட்ரூம்னு போட்ட உடனே நிறைய நண்பர்கள் என்ன கேட்குறாங்க, ஈசானத்துல பெட்ரூம் இருக்கலாமா சார் அப்படின்னு கேட்குறாங்க. ஈசானத்துல அப்பா அம்மாவை கூட வச்சுக்கோங்க சாமி. யார் ஒருவர் அப்பா அம்மாவை ஈசான மூலையில் வைத்து பார்த்து கொள்கிறார்களோ, தெய்வத்திற்கு போயிட்டு கோவில்ல போய் கும்பிட முடியலனாலும் பரவாயில்லை, ஈசான மூலையில அப்பா அம்மாவுக்கு உண்டான அறை உள்ளது, உங்க பிள்ளைகளுக்கு உண்டான அறை வைத்துக் கொண்டமையானால் சிறப்பு. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வணக்கம்.